அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. nallamma kitchen நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், தேன் முள தேன் குழல் முறுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து இது வந்து பொரிகடலை நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா தூள் பண்ணி இதுக்கு ஒரு கிளாஸ் பொரிகடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். பச்சரிசி மாவு ஒரு அதே மாதிரி அந்த கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் இதில் போட்டுக்குவோம். அது போக இன்னும் தேவையான பொருள் வந்து ஓமம், எள், உப்பு இதையும் இதில் சேர்த்துக்குவோம். பெருங்காய பொடியும் போட்டுக்குவோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா எல்லாத்தையுமே நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடாக நம்ம எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கோம். அந்த எண்ணெயும் இதில் நம்ம வந்து இந்த குழிக்கரண்டிக்கு, இது வந்து சின்ன கரண்டி தான், இந்த குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். அரை கரண்டி, ஒன்றரை கரண்டி நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்குவோம். முறுக்குக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி பிசையணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம அரிசி மாவு திருப்பி போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிடலாம். நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. நம்மளுக்கு இந்த இந்த மாதிரி மாவு பிணைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு லேசாக, ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இதுதான் உங்களுக்கு வந்து பதம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம இப்போ ஒரு சிலிண்டர் மாதிரி ஒரு சைஸில் எடுத்துக்கிடுவோம் மாவு. இந்த மாதிரி சிலிண்டர் சைஸ் பிடிச்சிட்டு நம்ம வந்து மூணு கன்று தேன் தேன் குழல் ஆச்சி தான் நம்ம போட்டிருக்கோம். ஃபுல்லாக நிரப்ப வேண்டாம். நம்ம இந்த கரண்டியில் முறுக்கு புழிஞ்சிடலாம். அப்படியே நம்ம என்ன செய்யலாம், எண்ணெயில் எடுத்து போட்டுடலாம். எண்ணெய் வந்து கொதிக்கக்கூடாது, நார்மல் சூட்டில் இருந்தால் போதும்.
நம்மளுக்கு இந்த எண்ணெய் பொங்குறதெல்லாம் நின்று அடங்கிருச்சு பாருங்கள். நம்ம இதுதான் பதம். இதோடு நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு வந்து இதில் வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால கலர் வரும்போது கலரை பார்த்து நம்ம எடுக்க முடியாது. நம்ம வந்து இந்த எண்ணெயை கவனிக்கணும். எண்ணெய் இப்படி பொங்குறது குறைஞ்சிருங்க. இதுக்கு குறைஞ்சிருச்சு பார்த்திங்களா? இதோட நம்ம எடுத்துக்கலாம். முறுக்கு இவ்வளோ ரொம்ப சிம்பிள். நல்லா சாஃப்டாக பொறு பொறுன்னு இருக்குது. கடுகடுன்னு இல்லாமல் பொறு பொறுன்னு இருக்குது. நல்லா அழகாக வந்திருக்கு.
எல்லா மாவையும் முறுக்கு சுட்டு முடித்தாச்சு. முறுக்கு நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதை குழந்தைகளும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் பல் இல்லாதவங்க கூட இதை என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அவ்வளோ சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்குது. வாயில் போட்டாலே நல்லா தண்ணியாக கரைஞ்சிருது. இது ரொம்ப ஈஸியான வேலை தான். இந்த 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 அளவோடு எல்லோரும் செஞ்சு பாருங்கள், பயன்பெறுங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.